ராத்திரியெல்லாம் அவளுடைய மனசுல குடிகொண்டிருந்த கவலையும் பீதியும் மறைஞ்சு, இதோ குண்டோதரனும் வந்துட்டானே, அது கூட தெரியலனா மகேந்திர பல்லவருடைய ஒற்றர் படையில இருக்க முடியுமா? எங்கேயாச்சும் ஓடி தப்பி பிழைக்கப்பாரு. தெப்பம் பாறையில போய் மோதுச்சு. சுகரோட வரவேற்பு குரலை கேட்டதும் மாமல்லருடைய முகத்துல புன்னகையோட சாயல் தோன்றுச்சு. சிவகாமி கிளியை அடிக்கிறதுக்காக கையை ஓங்க கிளி அவளோட அடிக்கு தப்பி இறகுகளை சட சடன்னு அடிச்சுட்டு ஒரு வட்டமிட்டு வந்து சிவகாமியுடைய தோள்களில் உட்கார்ந்த காட்சி அவரோட முகமலர்ச்சியை இன்னும் அதிகமாக்குச்சு. அந்த சமயத்துல விகாரத்தின் ஓரமா பானை தெப்பத்துல வந்துட்டு இருந்த குண்டோதரனை மாமல்லர் பார்த்தாரு. கையில சமிக்ஞையினால நில்லு அப்படின்னு ஆணையிட்டாரு. அதே நேரத்துல மேலிருந்து குனிஞ்சு பார்த்த சிவகாமி, அப்பா இதோ குண்டோதரனும் வந்துட்டானே, பானத்தெப்ப கொண்டு வரா அப்படின்னு சொல்லி கை கொட்டி மகிழ்ந்தா. ராத்திரியெல்லாம் அவளுடைய மனசுல குடிகொண்டிருந்த கவலையும் பீதியும் மறைஞ்சு இப்ப ஏதோ பெரிய வேடிக்கையில ஈடுபட்டிருப்பது மாதிரியான குதூகலம் காணப்பட்டுச்சு. தெப்பம் விகாரத்துடைய தூண்கள் மேல இடிக்காதபடி குண்டோதரன் அதை சாமர்த்தியமா திருப்பி விட்டுட்டு மாமல்லருடைய குதிரைக்கு பக்கத்துல வந்தா. பிரபு, படகுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னான். யாரப்பா நீ, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு மாமல்லர் குண்டோதரனை பார்த்து கேட்டாரு. சத்ருக்கனோட ஆள் சுவாமி அப்படின்னு சொல்லி குண்டோதரன் தலைப்புல முடிஞ்சு வச்சிருந்த லட்சணையை காட்டினான். இங்கே எப்படி வந்து சேர்ந்த அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. என்னுடைய எஜமானருடைய உத்தரவின் பேர்ல எட்டு மாசமா இவங்க கூட தான் இருக்க அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். அது சரி, தெப்பம் எப்படி கிடைச்சது அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. அதுவா, ஒரு வயோதிக புத்த பிக்ஷு தள்ளிட்டு வந்தாரு, அவரை வெள்ளத்துல நான் தள்ளிட்டு இதை கொண்டு வந்தேன்னு குண்டோதரன் சொன்னான். பிக்ஷுவையா வெள்ளத்துல தள்ளுன? அடப்பாவி, ஏன் அப்படிப்பட்ட காரியத்தை செஞ்ச அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. தெப்பத்துல அவருக்கு இடம் காணாதுன்னு தான் அப்படி செஞ்ச, உங்களையும் சேர்த்து கணக்கு பண்ணி பிக்ஷுவுக்கு இடம் காணாதுன்னு தான் பிடிச்சு தள்ளுனேன்னு குண்டோதரன் சொன்னான். நான் வருவேன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. அது கூட தெரியலனா மகேந்திர பல்லவருடைய ஒற்றர் படையில இருக்க முடியுமா பிரபுன்னு குண்டோதரன் கேட்டான். குதிரையோட முதுகிலிருந்து தாவன மாமல்லர் பானை தெப்பத்துல வெகு லாவகமா ஏறிட்டாரு. அதுக்கப்புறமா குதிரையோட முகத்தை ரெண்டு தடவை தடவி கொடுத்து அருமை ததுமன குரல்ல, தனஞ்சயா, எங்கேயாச்சும் ஓடி தப்பி பிழைக்கப்பாரு, கடவுள் உன்னை காப்பாத்துவாரு அப்படின்னு சொன்னாரு. உடனே தனஞ்சயன்கிற அந்த குதிரை வெள்ளத்துல வேகமா நீந்திட்டு மரங்கள் இரு வரிசையா தண்ணீருக்கு மேல தலை நீட்டி கொண்டிருந்த சாலையை நோக்கி போச்சு. குண்டோதரனும் மாமல்லரும் பானை தெப்பத்தை பத்திரமா செலுத்திட்டு விகாரத்துக்கு பக்கத்துல போனாங்க.
மேல் மச்சில இருந்தவங்களை தெப்பத்துல இறக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. முக்கியமா சிவகாமி தான் அதிகமான தொந்தரவையே கொடுத்தா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெள்ளத்துல சாகிறதுக்கு துணிஞ்சவளுக்கு இப்ப உயிர் மேல அளவில்லாத ஆசையும் வெள்ளத்தை கண்டு பெரும் பயமும் உண்டாகி இருந்துச்சு. யாரு முதல்ல தெப்பத்துல இறங்குறது அப்படிங்கிறதுலயே தகராறு ஏற்பட்டுச்சு. ரதிய முதல்ல இறக்க பார்த்தாங்க. ஆனா அது ஒரே பிடிவாதம் பிடிச்சு இறங்குறதுக்கு மறுத்துச்சு. ஆயனர் ரொம்பவும் வற்புறுத்தி சொன்னதன் பேர்ல சிவகாமி இறங்க சம்மதிச்சா. மேலே இருந்து ஆயனரும் அத்தையும் பிடிச்சு கீழே இறக்க தெப்பத்திலிருந்து மாமல்லர் கைகள்னால அவளை தாங்கி இறக்கி விட்டாரு. இறங்குனதும் தெப்பம் ஆடுனப்ப சிவகாமி ரொம்பவுமே பயந்து அலறுனா. மாமல்லர் அவளை கெட்டியா பிடிச்சிட்டு உட்கார வச்சு தைரியம் சொன்னாரு. அதுக்கப்புறமா அத்தையும் ஆயனரும் இறங்குனப்ப தெப்பம் ஆடுனதுனாலும் சிவகாமிக்கு பயம் ஏற்பட்டுச்சு. சுகர் மேல வட்டமிட்டு கொண்டே இருந்தவர் எல்லாரும் தெப்பத்துல இறங்குனதும் தாமும் வந்து ஒரு மூலையில உட்கார்ந்து அண்ணாந்து பார்த்து ரதி ரதி அப்படின்னு கூவுனாரு. அப்ப தெப்பம் கொஞ்சம் நகர்ந்ததுனால ஐயோ ரதியை விட்டுட்டு போறோமே அப்படின்னு சிவகாமியும் சேர்ந்து அலறுனா. ரதி மேலிருந்து ஒரே தாவா தாவி தெப்பத்துல குதிச்சுது. அதோட முன்னங்கால் ஒண்ணு தெப்பத்துக்கு அப்பால தண்ணீருக்குள்ள இறங்கிடுச்சு. உடனே சிவகாமி ஐயையோ அப்படின்னு கூச்சல் போட்டா. எல்லாரும் உட்கார்ந்து எல்லாம் ஒழுங்கானதுக்கு அப்புறமா குண்டோதரன், பிரபு கொஞ்சம் படகு நிறுத்தி வையுங்க, இதோ வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு தெப்பத்திலிருந்து குதிச்சு நீந்திட்டு விஹாரத்துக்குள்ள போனான். குண்டோதரனுக்கு ஆபத்து வந்துட போகுதே அப்படிங்கிற கவலை சிவகாமியை பிடிச்சுது. அவன் திரும்பி வர்றதுக்குள்ள நேரமாக ஆக அவனுடைய ஆர்ப்பாட்டமும் அதிகமாச்சு. கடைசியா குண்டோதர மேல் மச்சு வழியா எட்டி பார்த்து இதோ வந்துட்ட அப்படின்னு சொன்னான். அவன் கையில ஒரு மூட்டை இருந்துச்சு. மூட்டைய முதல்ல கொடுத்துட்டு குண்டோதரனும் தெப்பத்துல இறங்குனதும் மூட்டையில என்ன அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. அத்தை மூட்டையை தொட்டு பார்த்துட்டு அவல் அப்படின்னு சொன்னான். இந்த ஆபத்தான சமயத்துல கூட குண்டோதரன் வயிற்று பாட்டை மறக்கல அப்படின்னு சொல்லி சிவகாமி சிரிச்சா. ம், உங்களுக்கு தான் என்னோட விஷயம் தெரியுமேம்மா, நான் எது பொறுத்தாலும் பொறுப்பேன், பசியை மட்டும் பொறுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா குண்டோதரன். நல்ல முன் யோசனைக்காரன்னு மாமல்லர் சொன்னாரு. சமய சஞ்சீவினா நம்முடைய குண்டோதரன் தான். பிக்ஷு அவல் வச்சிருந்தது உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சது அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. இப்படி குண்டோதரனை எல்லாரும் பாராட்டுனதுக்கு அப்புறமா தெப்பத்துல ஒரு முனையில குண்டோதரனும் இன்னொரு முனையில மாமல்லருமா உட்கார்ந்து தெப்பத்தை செலுத்தினாங்க. விரைவா ஓடிய வெள்ளத்துல பானை தெப்பம் லகுவா மிதந்து போச்சு. ஆனா வழியில தென்பட்ட மரங்கள்ல மோதாமலும் வெள்ளத்துல வந்த கட்டைகள் தாக்காமலும் தெப்பத்தை ரொம்ப ஜாக்கிரதையா விட வேண்டியிருந்துச்சு.
வானத்துல மேகங்கள் இன்னும் குமுறிட்டு தான் இருந்துச்சு. காத்தோட வேகம் குறைஞ்சு போயிருந்ததுனாலும் லேசா அடிச்ச காத்து உடம்புல சில்லுன்னு பட்டுச்சு. அப்பப்ப நீர்த்துளிகள் கிளம்பி சுரீர்னு மேல விழுந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சிவகாமியுடைய பயம் பறந்து போச்சு. குதூகலமா சிரிக்கவும் விளையாடவும் ஆரம்பிச்சுட்டா. இப்படியே தெப்பத்துல எத்தனை நாள் போயிட்டு இருப்போ அப்படின்னு அவ மாமல்லரை பார்த்து கேட்டா. ஏன் கஷ்டமா இருக்கான்னு மாமல்லர் கேட்டாரு. இல்லை இல்லை, இந்த தெப்போஸ்தவம் முடிஞ்சிட போகுதேன்னு தான் கவலையா இருக்குன்னு சொன்னா சிவகாமி. ஓ, அப்ப முடியக்கூடாதான்னு மாமல்லர் கேட்டாரு. ஆமா, இப்படியே முடிவில்லாம என்னன்னைக்கு வெள்ளத்துல மிதந்து போயிட்டு இருந்தா என்ன அப்படின்னு சிவகாமி கேட்டா. ஒருவேளை நீ நினைச்சபடி நடந்தாலும் நடக்கலாம். இந்த வெள்ளம் நேரா சமுத்திரத்துல போய் தான் சேரும். தெப்பமும் சமுத்திரத்துக்கு போயிட்டா அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. போயிட்டா முடிவே இல்லாம மிதந்துட்டே இருக்கலாம் இல்லையா? ஒன்று மட்டும் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சிவகாமி சொன்னான். என்ன சந்தேகம் சிவகாமின்னு மாமல்லர் கேட்டார். இதெல்லாம் கனவா உண்மையானதா சந்தேகமா இருக்கு அப்படின்னு சிவகாமி சொன்னான். கனவுங்கிறதா ஏன் உனக்கு தோணுதுன்னு மாமல்லர் கேட்டார். இந்த மாதிரி தெப்பத்துல ஏறி முடிவில்லாத வெள்ளத்துல மிதந்து செல்வதா அடிக்கடி நான் கனவு காண்பது உண்டு. அதனாலதான் இதுவும் ஒருவேளை கனவோன்னு சந்தேகப்படுற. இந்த மாதிரி சம்பவம் ஒரு நாள் நேரிடக்கூடும்னு நான் எப்பவுமே நினைச்சது கிடையாது. அதனால எனக்கு இது கனவோன்னு சந்தேகமா இருக்கு. ஆனா என்னோட கனவுக்கும் இப்ப நடக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. கனவுல நான் பார்க்கிற படகுல நானும் இன்னும் ஒரே ஒருவரும் தான் இருப்போம். ஆனா இந்த படகுல நிறைய பேர் இருக்கோன்னு சிவகாமி சொன்னான். அந்த ஒருவர் யாருன்னு மாமல்லர் கேட்டாரு. சொல்ல மாட்டேன்னு சிவகாமி சொன்னான். பொழுது சாயிர சமயத்துல கொஞ்ச தூரத்துல பூமியும் பாறைகளும் மரங்களும் அடங்கிய காட்சி காணப்பட்டுச்சு. எப்பவும் முடிவில்லாம தெப்பத்துல போயிட்டு இருக்க ஆசைப்பட்ட சிவகாமிக்கு கூட அந்த காட்சி ஆனந்தத்தை கொடுத்துச்சு. ஒவ்வொருவரும் தத்தம் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பலவிதமா தெரிவிச்சாங்க. குண்டோதரனோட முகத்துல மட்டும் மலர்ச்சி காணப்படல. குண்டோதரா, இது என்ன இடம் தெரியுமா? இங்க நாம இறங்க வேண்டியதுதானே அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. ஆமா பிரபு, இறங்க வேண்டியதுதான். ஆனா தீவினோரமா வெள்ளத்தோட வேகம் கடுமைன்னு தோணுது. பாறைகள் வேற இருக்கு அப்படின்னு சொன்னா குண்டோதரன். தெப்பத்தை அவங்க அந்த தீவை நோக்கி செலுத்த வேண்டிய அவசியமே ஏற்படல. தானாவே வெள்ளத்துடைய இழுப்புல அகப்பட்டு தெப்பம் தீவை நோக்கி போச்சு. தீவை நெருங்க நெருங்க அதோட வேகம் அதிகமாச்சு. கரையோரமா நின்ன சிறு சிறு பாறைகள் தெப்பத்திலிருந்தவங்களுடைய கண்களுக்கு பிரம்மாண்ட மலைகளா தோன்றுச்சு. பாறைகள் மேல மோதாம தெப்பத்தை தீவினோரமா செலுத்துறதுக்கு குண்டோதரனும் மாமல்லரும் அவங்களால ஆன மட்டும் முயற்சி செஞ்சாங்க. ஆனா தெப்பம் நேரா பாறையில மோதுறதுக்கே போகிறது மாதிரி அதிவேகமா போச்சு. தெப்பத்துல இருந்தவங்க செத்தோன்னு தீர்மானிச்சாங்க.
சுகபிரம்ம ரிஷி அலறிட்டு பறந்து போய் பாறையில உட்கார்ந்து கவலையா பார்த்தாரு. தெப்பம் பாறையில போய் மோதுச்சு. பானைகள் சடா சடன்னு உடைப்பட்டுச்சு. மூங்கில்கள் நர நரன்னு முறிஞ்சுது. தெப்பம் ஒரு சுத்து சுத்திட்டு தப தபன்னு தண்ணீர்ல மூழ்குச்சு.